நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாவம் உன்னை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ, இயேசு வருகிறார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், கடைசி வசனம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. இது இந்த வார்த்தை ஒவ்வொரு ஆலயத்திலும் கூட சொல்லுவாங்க, முடிவு நேரங்களில் இதை சொல்லுவாங்க. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாக இருப்பதாக. ஆண்டவர் எனக்கு கன்மலை, அவர் தான் என் மீட்பர், என்னை விடுவிக்கிறவர், கண்மலைனா பாதுகாப்பு, மீட்பர்னா விடுவிக்கிறவர். அவர் எனக்கு பாதுகாப்பும் அவர் தான், என்னை விடுவிக்கிறவரும் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, கர்த்தாவே என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் சமூகத்தில் பிரீதியாக இருப்பதாக. ஆண்டவரே, என்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் என்னுடைய இருதயத்திலிருந்து தியானிக்கிற தியானமும் உம்முடைய பாதத்தில் அது பிரியமாக இருக்கணும். பிரீதினா பிரியமாக இருப்பதாக அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதுக்கு முந்தின வசனங்களில் பார்த்தீங்கன்னா வேத வசனத்தை அவர் சொல்லும்போது, அந்த வேத வசனத்தினால நான் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு. தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? செய்த குற்றத்தை உணர்ந்து கொள்ளுகிறவங்க யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். யாருமே தான் செய்கிற காரியத்தை தவறுன்னு சொல்லவே மாட்டாங்க. எல்லா மனிதருடைய இயல்பும் தான், தன்னை நியாயப்படுத்தி கொள்ளுவாங்க. நான் செய்கிறது தான் கரெக்ட் அப்படிம்பாங்க. ஆனால் ஆண்டோடைய வெளிச்சத்து முன்னால் நிறுத்தி பார்த்தோன்னா அந்த நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தையாக இருக்குது. இதுதான் மறைவான குற்றங்களுக்கு என்ன நீங்களாக்கும். மறைவான குற்றம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியாது, ஆனால் அவருக்கு தெரியும். ஆண்டவரே அதுக்கு என்னை நீங்களாக்குங்க அப்படின்னு தாவீது சொல்லுவார். துணிகரமான பாவங்களுக்கு இந்த அடியனை விலக்கி காரும், அவைகளை என்னை ஆண்டுகளை ஒட்டாதிரும், அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்களாயிருப்பேன். துணிஞ்சு செய்கிற பாவங்களுக்கு என்னை விலக்கி விடுவீங்க, அதனால நான் பெரிய ஆபத்துக்கு நான் விலக்கி என்னை பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படிங்கிற நாளில் துணிகரமான செய்கிற பாவங்கள் அநேகம் உண்டு. அந்த பாவங்களுக்கெல்லாம் என்னை விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே அப்படின்னு தன்னை ஒப்பு கொடுக்குறாரு. அப்போ நான் என்ன செய்வேன்? உத்தமனாக மாறுவேன். அதனால் பெரிய பாதகத்துக்கு, பெரும் பாதகம்னா பெரிய குற்றத்துக்கு நான் என்ன செய்வேன்? நீங்களாக்கி விடுவிக்கப்படுவேன். ஏன்னா அது செய்ததுனால நான் பெரிய குற்றத்துக்கு ஆளாயிருவேன். ஆனால் கர்த்தர் என்ன செய்வார்? அதிலிருந்து விடுவித்தார் அப்படின்னு சொல்லுவார். அதனால தான் அடுத்த வருஷம் சொல்வார், என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, இந்த மாதிரி காரியங்களில் அந்த நான் தடுமாறி விழுந்து விடாதபடி என்னை கன்மலையாக இருந்து பாதுகாத்தார், என்னை மீட்பராக இருந்து விடுவித்தார். ஆகவே என்னுடைய வாயின் வார்த்தைகளும் என்னுடைய இதயத்தின் தியானமும் உங்கள் சமூகத்தில் பிரியமாக இருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு ஜெபமாக இந்த சங்கீதத்தை முடிக்கிறார் பாருங்க. அதனால் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அந்த சங்கீதக்காரனை போல நம்ம உணர்ந்து, ஆண்டவரே என்னுடைய காரியங்களெல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், என்ன எதில் நான் தளர்ந்துருக்கிறேன், எதில் நான் துணிகரமாக இருக்கேன் ஆண்டவரே, அது என்னை ஆண்டுக்குள்ளே ஒட்டாதிரும், என்னை விடுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் அதை விடுவிப்பார். தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? நம்முடைய குற்றங்கள் பிழைகளை நாம் உணர்ந்துட்டோம்னாலே அதிலிருந்து விடுபட வழி தருவார். சில காரியங்கள் நமக்கு தவறுன்னு தெரியும், ஆனால் அதை விட முடியாதபடி இருப்போம். இப்போ ஆண்டவர் சொல்லுவார், ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கணும், ஆண்டவரே இது எனக்கு தெரியுது தவறுன்னு, ஆனால் என்னால் விட முடியலை அப்படின்னு சொல்லும்போது அவர் அதுக்கு வேண்டிய பலனை கொடுத்து அதை விட்டு விடும்படியாக செய்வார். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். நாமும் அவருடைய வார்த்தைகளின் வல்லமையை உணர்ந்து அந்த வார்த்தைகளை நான் புரிந்து அதை என்னுடைய வாயில் அறிக்கை பண்ணும்போது, என்னுடைய இருதயத்தில் தியானிக்கும் போது கர்த்தர் அதை என்ன செய்வார், பிரியமாக ஏற்றுக்கொள்ளுவாராம். என் கன்மலையும் என் மீட்பருமாய் கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரியமாயிருப்பதாக அப்படின்னு சொல்றார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் நாவை அவருடைய கண்ட்ரோலில் கொண்டு வருவோம். ஆண்டவரே, என்னுடைய நாக்கை உம்முடைய கண்ட்ரோலில் கொண்டு வரேன், எந்த தவறான பேச்சுக்களும் பேசிவிடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க, உம்முடைய நாமத்துக்கு மகிமையாக மாத்திரம் பேச எனக்கு கற்றுத்தாங்க அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். வார்த்தை என்னும் வாளை ஏந்தி யுத்தம் செய்யணுமே, விசுவாசம் என்னும் கேடயத்தால் பிசாசை வெல்லணுமே, விசுவாசம் என்னும் கேடயத்தால் பிசாசை வெல்லணுமே, நானும் உம்மோடு இருக்கணுமே, ஐயா உம்மை போல் மாறணுமே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்போ அந்த நாளை ஆசீர்வச்சிங்க. இந்த நாளில் ஆண்டவரே 19ஆம் சங்கீதத்தை தியானிக்க நீங்கள் கிருபை செய்தீங்க. என் கன்மலையும் என் மீட்பருமாய் கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரியமாயிருப்பதாக என்று சொன்ன தாவீதை போல நாங்களும் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களையும் உம்முடைய சமூகத்தில் பிரியமானவர்களாக மாற்றுங்க. எங்கள் வாயின் வார்த்தைகளை பிரியமானதாக மாற்றுங்க. எங்கள் இருதயத்தின் தியானங்களை பிரியமானதாக மாற்றுங்க. அப்படி செய்கிறீங்க, நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின்.